காண்பாரார் கண்ணுதலாய் காட்டாக்காலே அப்படின்னு சொல்றார். இந்த ஒரு வரி நான் நினைக்கிறேன் ஆஹ் தமிழ் உலகு மட்டுமல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும் உண்மையை ஒரு நிலையில விளக்கிறோம். காண்பாரார் கண்ணுதலாய் காட்டாக்காலே. யாருனால பார்க்க முடியும்? அதை எப்படி சொல்லுவாருன்னா ரொம்ப அழகா சொல்லுவார். ஆட்டுவித்தால் ஆறு ஒருவர் ஆடாதாரு, அதே போல காட்டுவித்தால் ஆறு ஒருவர் காணாதாரே அப்படின்னா. அப்போ இங்க என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் நீ வந்து பாக்குற, உன்னை சுத்தி எல்லாம் நடக்குது, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஏதோ இது மரம், ஏதோ இது எனக்கு இப்படி நடக்கின்றது, ஏதோ பாரு இங்க எனது கார் இருக்கின்றது, எனக்கு இது இருக்கின்றது, இப்படி எல்லா வகையிலையும் நான் வந்து பார்க்கின்றேன். ஆனா இங்க என்ன சொல்றாருன்னா, இந்த பார்வை, இந்த கண் உனக்கு எப்படி வந்தது? இந்த பொருளை நான் பார்க்கின்றேன், இது எனது, இது உனது, இது எனது அல்ல அப்படின்னு நீ எப்படி சொல்ல முடியுது அப்படின்னா ஒரு விளக்கத்துல சொல்றார். இப்ப நான் சொல்றேன், நான் என் கண்களின் வழியாக பார்க்கின்றேன் அப்படின்னு சொல்றேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு கண் இருக்குப்பா, நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்றேன். அப்போ அவர் ஒண்ணு என்ன மறந்துட்டு சொல்றாருன்னா, என்ன புரிந்து கொள்ளல அவரு, அவர் எப்படி தன்னை உணர்ந்து கொள்ளலைன்னா, ஐயா என் கண்களால நான் பார்த்து விட முடியுமா அப்படின்னா முடியாது. கண்கள் இருந்தாலும் அங்கே ஒளி வேண்டும். ஆஹ் கண்களுக்கு ஒளி பொருந்தினால் மட்டுமே நீ பார்க்க முடியும். அந்த எளிய சிந்தனை வந்து நமக்கு இல்லை. நான் என்ன நினைக்கிறேன், நான் பார்க்கின்றேன், அப்ப ஏன் கண் பார்க்கின்றது அப்படின்னு நானு நானுன்னு சொல்லும் பொழுது அங்க நான் இல்லை. அங்க நானுக்கு அந்த நான் என்ற அந்த வார்த்தைக்கு பின்னால தம் என்ற அந்த சொல் வருது. தம்னா நான் மட்டுமல்ல, எனக்கு பின்னே ஒரு துணை இருக்கின்றது. ஏதோ ஒரு துணையாக யாரோ ஒருவர் விளக்கு பொருத்த, அங்க விளக்காக இருக்கக்கூடிய அந்த இப்ப அறையில இருக்கக்கூடிய நான் வந்து விளக்கு அங்க பொருந்தி இருக்க, அதை யாரோ பொருத்தி தர அந்த விளக்கின் வழியாக நான் பார்க்கின்றேன். அப்ப சூரிய ஒளி அங்கு இருக்கும் பொழுது சூரியனுடைய துணை கொண்டு நான் என்ன நான் பார்க்கின்றன, என் கண்கள் பார்க்கின்றன அப்படின்றத நான் சொல்ல முடியும். அப்ப இதை என்ன சொல்றாருன்னா பாருங்க, காண்பாரா நீ எப்படி அப்பா பார்க்க முடியும்? உன் கண்களால பார்க்க முடியாது. இருள் சூழ்ந்துருச்சு, உன்னை சுத்தி வரும் இருள் தான் இருக்கு, நீ எப்படி பார்ப்ப? எங்க பொருள் இருக்கு என்ன இருக்குன்னு உன்னையே பார்க்க முடியாது, தன்னையே பார்க்க முடியாத நிலைமைக்கு நீ தள்ளப்படுவாய். அப்ப அந்த சூழல்ல அவர் கேட்கிறார், உன்னால உன்னையே பார்க்க முடியாத சூழல்ல உனக்கு என்ன வேண்டும்? கண்கள் இருந்தாலும் அந்த கண்களுக்கு ஒளி, ஆஹ் அந்த ஒளி பொருந்த வேண்டும். அந்த ஒளி பொருந்தும் பொழுதுதான் உன்னால பார்க்கவே முடியும். அப்ப கண் காண்பார், உன்னால பார்க்க முடியுமா? கண்ணுதலாய், அங்க ஒரு கண், உனது கண்ணின் ஊடே இன்னொரு கண் இருக்கின்றது.
உன் கண்கள் பார்த்தாலும் அந்த கண்கள் பார்ப்பதற்கு இன்னொரு அதற்கு விரிந்த ஒரு பார்வையை விரித்து, இதோ பார் படம் காட்டுவது போல அங்க விரித்து காட்ட, ஓ இது இன்னது, இது இவ்வாறு அப்படின்னு நான் புரிந்து கொள்கின்றேன் அப்படின்னு திரு திருநாவுக்கரசருடைய அந்த பாடல் மிக மிக என்னை கேட்ட இவ்வளவு, அதாவது உலகத்தில இதெல்லாம் வந்து புரட்சிகள், இப்படிலாம் ஒரு வார்த்தைகளை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் என்றதை இதே வந்து ஆங்கிலேயர்கள்னா ஒவ்வொரு நாளும் வந்து ஆஹ் அதை பாருங்க, இது வந்து இவ்வளவு ஆழமான, எவ்வளவு புலமைத்துவம், எவ்வளவு அறிவு, இங்க வந்து ஞானமே கொட்டி கிடக்கு. Who is able to see when the Almighty decides otherwise? <laughs> நீ பார்க்க முடியுமா? முடியாது. காட்டப்பட்டால் தான். அதான் காண்பாரார், ஆஹ் கண்ணுதலாய் காட்டாக்காலே. இதை வந்து எப்படி மெய்கண்டார் விளக்குவார் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். அப்போ இங்க என்ன ஒரு பொருளை வந்து அவ்வளவு நுட்பமாக இந்த ஒரு வரியில சொல்ல முயற்சி பண்றாரு அப்படின்றத நீங்க பாத்தீங்கன்னா, இந்த வரியை அவர் சொல்லும் பொழுது அத்துவிதம் என்ற ஒரு நுட்பமான டுவாலிட்டி இன் ஒன்னஸ், நீதான் பார்க்கின்ற ஒன்று என்று நினைத்து கொண்டு நான் தான் பார்க்கின்றேன், நான் தான் செய்கின்றேன், இது எனது உடல், இது எனது மூச்சு, இது எனது ஆஹ் அதாவது இதயம், எனது எனது அப்படின்னு நான் எனதை வைத்து யோசிக்கும் பொழுது அதற்கு பின்னே ஒரு துணை இருந்து நகர்த்து கொண்டே இருக்கின்றது. அப்ப இந்த டுவாலிட்டி இன் ஒன்னஸ், அதாவது இரண்டாக உனக்கு பின்னே ஒரு துணை இருக்கின்றது, நீ வேண்டுமானாலும் வேண்டாம் என்று சொன்னாலும் உனக்கு பின்னே ஒரு துணை இல்லாது உன்னால் ஒரு செயலும் செய்ய முடியாது அப்படின்ற ஒரு ஒரு நுட்பத்தையே காட்டுறாரு. அப்போ நான் வந்து ஒரு சார்புடைய எனது எனது உயிரே எவ்வளவு சார்பின் அடிப்படையில் உருவாகியது அப்படின்ற அந்த உருவாகி அதனுடைய அந்த உருவாக்கம், அதோட செயல்பாடுகளை இயங்குது, அந்த இயக்கமே இயங்குது அப்படின்றத அவ்வளவு அழகாக சொல்றாரு. அப்ப seeing through the eye of supreme intellect, அப்ப என் கண்கள் வந்து அங்கு காட்டப்படுவதை ஆஹ் பார்க்கின்றது.